அனைவருக்கும் வணக்கம். லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நாம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அருள்மிகு ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய சமேத வள்ளி தெய்வானையோடு இங்கு நின்ற கோலத்தில் காட்சி கொடுத்திருக்கும் முருகப்பெருமான் திருக்கோயில்ல சன்னிதானத்துல இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறோம்.
ஆனந்த
வணக்கம்மா. வணக்கம். ரொம்ப சந்தோஷம் அம்மா. இவர்கள் ஆனந்த என்ன உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் திருமதி வனஜா.
சந்தோஷம்.
ஆனந்தபுரம் பிள்ளையார் கோயில் இந்த இடம் அமைந்ததே
ஆனந்த சிவசுப்பிரமணியம்.
வாங்கண்ணா, வாங்க, நில்லுங்க.
அமைந்ததே ஒரு அற்புதமான நிகழ்வு.
ஓ, நில்லுங்க.
ஆனந்தபுரம் விநாயகர் முருகர் அனைவரையும் வேண்டி வருபவர்களுக்கு நல்லா அருள் தருவார்.
நிறைய விஷயம் நடந்திருக்கு அந்த கோயிலில், நிறைய நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும்
ஆ,
ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
வெள்ளிக்கிழமை விநாயகருக்கு சிறப்பாக அர்ச்சனை
விநாயகருக்கு.
சங்கட சதுர்த்தி நல்லா நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை
ஆஹா,
அதேமாரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் அபிஷேகம் நல்லா நடக்கும்.
முருகர்
அபிஷேகம்.
நல்லா எது வேணும்னாலும் இங்கே பலிக்கும். அந்த மாதிரி ஒரு
இப்போ நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
பௌர்ணமி.
இங்கே நாங்கள் ஒரு நாற்பது வருஷம்
நாற்பது வருஷமா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
நான் இருபது வருஷமாக இருக்கேன்.
இருபது. ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
மோகன் என் பேர்.
ஆ, ஐயா பேர் மோகன், அம்மா பேர் வனஜாமா. உண்மையிலே இவங்க நம்ம கோயில் பத்தி சொல்லும்பொழுது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை உங்க எல்லார் மனசுலயுமே விதைக்க முடியும்.
இதை பூஜை பண்ணுற சீனிவாசர் ஐயரும் அவ்வளோ அற்புதமாக நடந்துக்கிறார்.
அற்புதமானவங்க. அதனால உங்களுக்கு கோயில் சம்பந்தமா எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் சரி, நீங்க ஐயரை நீங்க காண்டாக்ட் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு சந்தேகங்கள் தீர்த்து அவர் கொடுப்பார்.
பூஜை பண்ணுவாங்க. ஏன் எந்த ஒரு வேண்டுதல் நீங்கள் வேண்டி வந்தாலும் அதை உடனே நிகழ்த்தி கொடுப்பார்
இந்த
அவ்வளவுதான்.
முருகர். முருகர்
நம்பிக்கையோட நீங்க என்ன
இல்லை ரொம்ப விசேஷமானவர் தான் இந்த ஆனந்த பாலசுப்ரமணியர். ரொம்ப விசேஷமானவர், ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷமானவர்.
இது வரைக்கும் யாரும் தோல்வின்றதே கிடையாது.
ஆனந்த விநாயகர்,
வேண்டத்தை உடனே பலி கொடுத்தாங்க.
ஆனந்த விநாயகர், ஆனந்த பாலசுப்ரமணியம் எப்படி பேர்
உண்மையாரு இவங்க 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 மூணு பேர் இங்கே service twenty four hours
அவங்க தான் முக்கியமான
அமைந்ததோ அதே போல் எல்லாரும் ஆனந்தமாக இருப்பார்கள் இந்த
one two three.
அதேதான். ஆ, ஆமா. எல்லா கோ- நம்ம கோயில்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னன்னா ஆனந்த விநாயகர் திருக்கோவில். ஆனந்தம் மட்டுமே, சந்தோஷத்தை மட்டுமே, மகிழ்ச்சியை மட்டுமே கொடுப்பவராக இங்கு இந்த பிள்ளையார நம்ம வணங்கிட்டு போறோம். உண்மையிலேயே நம்ம போகும்பொழுது சந்தோஷத்தோட தான் போவோம். அதே மாதிரி வரும்பொழுது நம்ம வேண்டுதல் வச்சுட்டு வந்தாலும் போகும்பொழுது மன நிறைவோட மகிழ்ச்சியோட தான் போவோன்றது இங்க இருக்கிற வருகிற பக்தர்கள், இங்க குடிகொண்டு இருப்பவர்கள் கூறுகிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ரொம்ப thanks sir, ரொம்ப நன்றிம்மா. உண்மையிலே இவங்கெல்லாம் நமக்கு சொல்லும் பொழுது நம்ம கோயில் பற்றி இன்னும் மென்மேலும் ஆஹ், பல விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கோயிலுக்கு எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுங்களேன்.
எல்லாரும் ஆனந்த சுப்பிரமணியர் கோயிலுக்கு வாருங்கள், உங்கள் வேண்டுதல் நல் நன்றாக பலிக்கும்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளவு துயரத்தோடு நீங்கள் வந்தாலும் உங்கள் துயரத்தை நீக்கி ஆனந்தமயமாக ஆக்குபவர் விநாயகர் பெருமான், முருகர், வள்ளி தெய்வானை.
அதுக்கு அவங்களும் ஒரு முக்கியமானவர்.
ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நிச்சயமா நீங்க வரும்பொழுது உங்க முகத்துல சந்தோஷம் இருக்கும், ஆஹ் நிம்மதி இருக்கும்.
ஒரு சிரிப்பு முகத்தோட தான் போவாங்க. அந்த மாரி ஒரு கோயில்,
அந்த மாதிரி தான் உண்மையிலேயே இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனந்தபுரத்து மக்கள் என்னைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷமா இருக்கணும், இருக்கவும் இருப்பாங்க.
இந்த கோயிலை நடத்தி வரும் நிர்வாகிகளும் அவங்களுக்கு எல்லா எல்லாருக்கும் நன்
நல்ல ஒரு அவங்களும்
நிர்வாகிகளுக்கும்
எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்.
நிர்வாகி
நன்றி சார்.
எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். கோயிலை நன்றாக பாதுகாத்து நன்றாக இருக்கிறார். ஐயருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லணும்.
உங்க பேர் என்னங்கம்மா?
என் பேர் பூஜா.
பூஜா தேவி.
பூஜா.
அவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் அவங்க தலைமையில தான் துர்கைக்கு
செய்கிறாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்காக ஒரு அ, அற்புதமான சகோதரி ஒருத்தவங்க நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, திருமதி அ, திரு பூஜா அவர்கள்.
பூஜா.
மேலும் அவங்களுக்கும் அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும், சேவைகள் மென்மேலும் தொடரணும் மனசார நம்ம வேண்டிக்கிறோம். மேலும் இந்த கோயில் பற்றி நம்ம நிறைய விஷயங்களை, இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம ஆ, நம்ம யூடியூப்ல பதிவிட போறோம். நிச்சயமா தொடர்ந்து நம்ம பதிவிடலாம். நன்றிமா, நன்றி ஐயா. Thank you, thank you Pooja, ரொம்ப thanks.
Ah.
Next time நான் வரும்போது நான் உங்களை எடுத்துக்கிறேம்மா.
கண்டிப்பா. அதெல்லாம் ஒண்ணு ஆ, ஓகே, கட் பண்ணிக்கோங்க.
சார், நீங்க அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாங்க இல்லையா, பாப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி.